வடி பிரியாணி நம்ம கமர்ஷியலாக பண்ணும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரைஸ் வந்து ஃபுல் லென்த்தில் வரணும், பிரியாணி அடி பிடிக்கக்கூடாது. இதுக்கு வந்து 2-3 ஸ்டெப்பு மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா யார் வேணாலும் சூப்பராக இந்த பிரியாணியை போட முடியும். அந்த ஐடியாஸ் என்னங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். பிரியாணிக்கு இந்த மாதிரி மசாலா பண்ணணுங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா இருக்கும். ஸோ உங்களுடைய மசாலாவை நீங்கள் பண்ணிக்கோங்க. சிக்கன் நல்லா போட்டு பெரட்டுங்க. பெரட்டும் போது அளவு தண்ணி வைக்கிறோம். ஒரு பங்கு அரிசிக்கு அரை பங்கு தண்ணி வைக்கிறோம். இந்த அளவு தண்ணி சுடு தண்ணியாக தான் நீங்கள் மசாலாவில் ஆட் பண்ணணும். உடனே நீங்கள் லெமன் ஆட் பண்ணி ஃபுல் சிம்மில் வைங்க. இது நிதானமாக கொதிச்சுட்டு இருக்கட்டும். இந்த கேப்பில் ரைஸை வடிங்க. வடிக்கும்போது மேலே சாதமாகவும் உள்ளே கம்பல்சரி அரிசியாகவும் இருக்கணும். ஒரு 50%ங்கிறது இதுதான். இதை நீங்கள் வடி பாத்திரத்தில் வடிச்சிடுறீங்க. வடித்த பின்னாடி சுத்தமாக தண்ணி வடிக்கணும். ஒரு 30 செகண்ட் கேப் விடுங்க. இந்த கேப்பில் நம்ம கேஸை வந்து ஃபுல் ஃப்ளேமுக்கு மாற்றுறோம். மாற்றும் போது நல்லா மசாலா கொதிக்குது. டக்குன்னு அரிசியை கொண்டு வந்து கொட்டுறோம். அரிசியை வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுறோம். இப்போ பீஸ் எதுவும் இந்த அரிசியை கொட்டும் போது மேலே வந்திருந்தால் கம்பல்சரி பீஸை உள்ளே தள்ளுங்க. உள்ளே தள்ளிட்டிங்கன்னா என்ன ஆகும்னா பீஸு நல்லா கலர் இருக்கும். அதே பீஸ் மேலே தூக்கிட்டு இருந்தால் வெள்ளை வெள்ளையாக இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த பீஸ் எல்லாம் உள்ளே தள்ளிடுங்க. இந்த மாதிரி கரண்டி பின்பக்கமாக வச்சு நகர்த்தி விட்டிங்கன்னா என்ன ஆகும்னா கோழிக்கு மேலே நிற்கிற அரிசியெல்லாம் உள்ளே போய் செட்டில் ஆகிடும். செட்டில் ஆனால் தன்னாலேயே அந்த தண்ணியெல்லாம் மேலே வந்துடும். தண்ணி மேலே வந்த பின்னாடி மறுபடியும் அரிசியை செக் பண்ணுங்கள். நீங்கள் வடித்த அதே பதத்தில் இருந்தாலோ அல்லது உள்ள அரிசி இருந்தாலோ கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கு மேலே தண்ணி முங்குற அளவுக்கு வைங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ரைஸ் வந்து ஃபுல் லென்த்தில் வரும். சேம் நம்ம ஃபுட் கலர் யூஸ் பண்ணலன்னா கூட பிரியாணிக்கு ஓரளவுக்கு கலர் வந்துடும். அதுக்கப்புறம் ப்ரீ ஹீட் பண்ண தம்மரை இது மேலே வச்சு ஒரு 25 மினிட்ஸ் நம்ம தம் பண்ணலாம். தம்மர் இல்லாதவங்க மேலே கொட்டாங்குச்சி போட்டு கொளுத்திங்க. ஃபுல் சிம்மில் வைங்க. ஃபுல் சிம்மில் வச்சுட்டு 25 நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அட்டகாசமாக இந்த மாதிரி ஆவி பறக்க பறக்க பிரியாணி ரெடி ஆகிடும். கீழே இந்த மாதிரி சைடில் வச்சு தள்ளி பாருங்கள். தள்ளி பார்த்தா சுத்தமாக தண்ணியோ எண்ணெயோ அடியோ பிடிச்சிருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா உடனே சேல்ஸுக்கு கொண்டு போகலான்னா உடனே சேல்ஸுக்கு கொண்டு போகக்கூடாது. 1/2 அன் ஹவர் கழித்து நீங்கள் கொண்டு போங்க, அட்டகாசமாக இருக்கும்.